கரிவலம் வந்த நல்லூர் அருள்மிகு கோதண்டராமர் திருக்கோயிலில் நம்முடைய சேவல்குளம் அப்பர் உழவார பணிக்குழு மற்றும் சாரதா உழவார பணிக்குழு இணைந்து இன்று இந்த உழவார பணியை மேற்கொண்டு வருகிறோம். ராமாயண காலத்தில் ராவணனை வதம் செய்ததால் ஏற்பட்ட பிரம்மத்தி தோஷத்தை நீக்க ராமேஸ்வரத்தில் சிவலிங்கத்தை பிரதிஷ்டை செய்து ராமபிரான் வழிபட்டார். அதனடுத்து இந்திரஜித்தை போரில் வென்று வதம் செய்ததால் லட்சுமணனுக்கு ஏற்பட்ட பிரம்மஹத்தி தோஷத்தை நீக்குவதற்காக இந்த கரிவலம் வந்த நல்லூர் அருள்மிகு இந்த கோதண்டராமர் திருக்கோயில் வந்து லட்சுமண பெருமாள்
நண்டை வந்து கொடுங்க, நண்டை வந்து
தவம் செய்து வயனம் காத்து இந்த
கொடுங்க, நண்டை வந்து.
தன்னுடைய பிரம்மஹத்தி தோஷத்தை நீக்குவதற்காக இந்த ஆலயத்திலிருந்து பால்வநாதர் திருக்கோயிலில் இருக்கக்கூடிய கோயிலில் ஒரு சிவலிங்கத்தை பிரதிஷ்டை செய்து அந்த தன்னுடைய பிரம்மத்தை தோஷத்தை நீக்கிய ஒரு அற்புதமான தலம் இந்த தலம். இந்த தலத்தில் இன்று நம்முடைய உழவார பணி நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஓம் ஸ்ரீ ராமஜெயம், ஸ்ரீ ராமஜெயம்.